தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது பணிவின் வணக்கம். என் ஊர் மக்களை பத்தி நானே குறையா சொல்ல முடியாது. தெரியாம ஓட்டு போட்டுட்டாங்க, என்ன செய்ய முடியும்? குறிப்பா நாகர்கோயில் மக்கள் மட்டும் ஸ்பெஷல். ஏன்னா வீட்டுக்கு ரெண்டு முக்கியமான வாசலை வச்சு திருடன் கையிலே சாவியை கொடுத்துட்டாங்க. ஒரு கையில ஒரு சாவியை பிஜேபி கையில கொடுத்துட்டான், ஒரு சாவியை திமுக காரன் கையில கொடுத்துட்டாங்க. பாவம், என்ன செய்ய முடியும்? மாநகராட்சி கவுன்சிலர், மாநகராட்சி மேயர் திமுக, நம்மளுடைய நாகர்கோயில் சட்டமன்ற உறுப்பினர் பாஜக. இப்படி திருடன் கையிலேயே சாவியை கொடுத்த ஒரு பாவமான தொகுதி தான் நம்மளுடைய நாகர்கோயில் சட்டமன்ற தொகுதியின் மக்கள். நான் அப்படிதான் பார்க்கிறேன். ஸ்திரமாக ஏமாற்றப்பட்டு விட்டார்கள். நான் காத்துருவேன், நாகர்கோயில நான் காப்பாத்துவேன் அப்படின்னு நம்மாளு சாவியை வச்சு கதவுட, இவரு நாகர்கோயில நான் தான் காப்பாத்துவேன்னு பெரியவர் வேற வந்து நிக்க, இப்படி கதை தான் இந்த சட்டமன்ற தொகுதியில நடந்துட்டு இருக்கு. நிறைய பேர் பேசினாங்க நாகர்கோவில் தொகுதியை பத்தி. தம்பி தனுஷ் அவர்கள் கூட பேசினாங்க. நிறைய கள போராட்டங்கள், மேயருக்கு எதிராக அவர்கள் செய்த ஆர்ப்பாட்டங்கள், விஷயங்கள் எல்லாத்தையும் பேசினாங்க. நம்ம இப்ப என்ன சொல்றோம் அப்படின்னா, இங்க அமர்ந்து கேட்டுட்டு இருக்கிற எல்லா நாம் தமிழர் பிள்ளைகளும் என்ன ஆனாலும் விவசாயியை தவிர அவங்க வேற எந்த சின்னத்துக்கும் வாக்கு செலுத்த மாட்டாங்க, இது உறுதி. இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது வலையொலிகள் மூலமாகவும் நின்று கேட்டுட்டு இருக்கிற மற்ற நாகர்கோயில் தொகுதி மக்களுக்காக. நம்ம ஏமாந்துட்டோம், வேற வழி இல்லை, ஏமாத்தப்பட்டுட்டோம். ஆனா மேலும் ஏமாற போறோமா இல்லையா அப்படிங்கிறது தான் 2026 தேர்தல். இன்னும் இன்னும் ஏமாற போறோமா இல்லையா அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, ஒரு ரீவைண்ட் போட்டு பார்த்தோம் அப்படின்னா 2021 நம்மளுடைய நாகர்கோயில் சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்த வாக்குறுதிகள் என்ன? யாருக்காவது ஞாபகம் இருக்குமா? இந்த சில நேரங்கள்ல தெரியுமா, சில சின்ன பிள்ளைங்களுக்கு பொருட்களை எல்லாம் 10 நிமிஷம் பார்க்கணும், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு ஒரு நோட்ல நீ என்னெல்லாம் பார்த்தியோ எல்லாத்தையும் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஞாபக சக்தியை டெஸ்ட் பண்றதுக்காக ஒரு விளையாட்டு வைப்பாங்க. அதே மாதிரி இப்ப நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் வாக்குகளை சேகரிக்க போகும் பொழுது ஒரு ஞாபக சக்தி டெஸ்ட் வச்சு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிரும் அவங்களுக்கு எவ்வளவு ஞாபகம் இருக்கு இல்லையான்னு. ஏன்னா நம்மளுடைய ஞாபக மறதி தான் அவர்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட். அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் நம்மளுடைய ஞாபக மறதி தான். நம்ம ஐயா MR Gandhi அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, இருளப்பபுரத்தில் இருக்கிற வியாபாரிகளுக்கெல்லாம் தனி கடைகள் அமைத்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்ப அடுத்து பேச கூடிய நம்மளுடைய சட்டமன்ற வேட்பாளர் அதற்கு பதில் சொல்லலாம். அவர் உண்மையாவே அமைச்சு கொடுத்தாரா இல்லையா? புத்தன் அணையை கூட்டு குடிநீர் திட்டத்திற்காக கொண்டு வந்து நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதியை தண்ணீர் பற்றாக்குறை இல்லாத சட்டமன்ற தொகுதியாக மாற்றுவேன் என்று சொல்லியிருந்தார். உண்மையாவே அவர் செஞ்சாரா இல்லையா அப்படின்னு தம்பி சொல்லிடலாம். அதே மாதிரி நிலத்தடி நீர் மட்டத்தை நான் உயர்த்துவேன் அப்படின்னு சொன்னார். அது நடந்துச்சா இல்லையான்னு இங்க இருக்கிற மக்களே சொல்லிடுவாங்க. ஏன்னா நம்ம முனிசிபாலிட்டியில தண்ணி தான் வாரத்துக்கு ஒரு முறை தானே விடுறான், அதுவும் அரை மணி நேரம் தான் சொட்டு நீரா தான் விடுறான். அவன் வேற எங்கேயோ சொட்டு நீர் பாய்ச்சனம் பண்ண வேண்டியதை நம்ம வீட்டுக்கே சொட்டு நீர் தான் கொண்டு வரான். அந்த அளவுக்கு மாநகராட்சி நிலைமை இருக்கு. முக்கியமா நம்ம ஐயா ரொம்ப பெரிய ஒரு பிராமிஸ் கொடுத்தார். என்ன கொடுத்தாருன்னா, ஆசாரிப்பள்ளம் மெடிக்கல் ஹாஸ்பிட்டலை இப்ப மல்டி ஸ்பெஷாலிட்டியா இருக்கு. அவர் தெரிஞ்சு சொன்னாரோ தெரியாம சொன்னாரோ எனக்கு தெரியல. அவர் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக நான் மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதியை வேற கொடுத்துட்டார். இப்ப அது என்ன நிலைமையில இருக்குன்னே தெரியல. அது மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலா இருக்கா இல்ல கிளினிக்கா இருக்கான்னு கூட தெரியல. யார் யார் ஆசாரிப்பள்ளம் ஹாஸ்பிட்டல் போறாங்க தெரியுமா? யாராவது எவனையாவது அடிச்சிருவான். அடிச்சா உடனே போய் படுக்கிற இடம் ஆசாரிப்பள்ளம் ஹாஸ்பிட்டல் தான். அவங்களுக்கு கேசுக்காக போய் படுக்கக்கூடிய இடமாகத்தான் அரசு மருத்துவமனைகள் இருக்குதே தவிர தரமான மருத்துவத்தை கொடுக்கக்கூடிய அரசு ஹாஸ்பிட்டலாக இந்த ஆசாரிப்பள்ளம் ஹாஸ்பிட்டல் இல்ல. நீங்க யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க, யாராவது ரெண்டு பேருக்கு அடித்தடி ஆயிடுச்சுன்னா லாயர் அட்வைஸ் பண்ற ஒரே விஷயம், போய் நீ ஆசாரிப்பள்ளம் மெடிக்கல் ஹாஸ்பிட்டல்ல படுத்துரு, டிஸ்சார்ஜே ஆயிராத, போலீஸ் ரிப்போர்ட் வர்ற வர டிஸ்சார்ஜ் ஆயிராத. அதுக்கு தான் அது பயன்படுது. அதைத்தான் ஒருவேளை நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக மாத்துகிறேன் என்று பிராமிஸ் பண்ணாரோ இன்னும் நமக்கு தெரியல. சோ நம்மளுடைய நாகர்கோயில் மக்கள், சட்டமன்ற தொகுதி மக்கள் வந்து ரொம்ப அறிவார்ந்தவர்கள். ஏன்னா இங்கதான் வந்து தலைநகரம், கன்னியாகுமரி மாவட்டத்தின் தலைநகரம், நல்ல படித்த இளைஞர்கள், தரமான காலேஜஸ்ன்னு சொல்லும் பொழுது நம்ம ரொம்ப பெருமைப்பட்டுப்போம். சிவன் ஐயா எங்க ஊர் தான், சரல்விளையில தான், இந்து காலேஜ்ல தான் படிச்சாரு. நம்ம நம்பி நாராயண் அவர் சயின்டிஸ்ட், நம்ம ஊர் தான், எங்க கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி நாங்களாம் பெருமைப்பட்டுப்போம் வெளிநாடுகள்ல வேலை செய்யும் போது. இங்க இருக்கிறவங்களும் அதே பெருமை தான் படுறோம். ஆனா நம்மளுடைய மாவட்டத்துல 136 கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இதுல இருக்கிற எத்தனை பேரோட பிள்ளைங்களே கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்குதுன்னு தெரியல. ஏன்னா அந்த நிலைமையில தான் இருக்குது. யாரையும் குறை சொல்லி குற்றம் இல்லை.
ஆனா நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் என்னெல்லாம் மாற்றம் வரும் அப்படின்னு தான் நம்ம இப்ப பேச வேண்டியது இருக்கு. ஏன்னா நம்ம மக்களை குறை சொல்லி குற்றம் இல்லை, அவர்கள் ஏமாற்றப்பட்டு விட்டார்கள். இப்பொழுதும் இந்த ஆட்சியாளர்கள் வரும் தேர்தலிலும் அவர்களை ஏமாற்றுவதற்கான திட்டங்களை தான் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவன் 1000 ரூபாய் தந்தானா நான் 2000 ரூபாய் தருவேன். அவன் பெண்களுக்கு மட்டும்தான் பஸ் விட்டானா நான் 2 பேருக்கும், அப்ப 2 பேருக்கும் சொல்லியிருக்கலாம்ல, பெண்களுக்கு பஸ் விட்டுட்டேன், ஆண்களுக்கும் பஸ் விடுவேன், ஃப்ரீ இலவச பஸ் விடுவேன். ஏன் நீ ஆண்களுக்கும்? அப்போ இந்த எப்படி சொல்ல, திருநங்கைகளாக இருக்கக்கூடிய பிற பாலினவர்கள்லாம் அப்போ சண்டைக்கு வந்து போராட வேண்டாம், ஸ்ட்ரீட்டுக்கு வந்து போராட வேண்டாமா? அதனால பெண்களுக்கு இலவசம், ஆண்களுக்கும் இலவசம். அப்ப எல்லாருக்கும் இலவசம்னு சொல்லி தொலைச்சிட வேண்டியதானே? அதையும் சொல்றது கிடையாது. ஏன்னா அதையும் யாரோ ஒருத்தர் சாட் ஜிபிடில போட்டு கொடுத்துருப்பாங்க. அவனுங்களா சொந்தமா எழுதவும் மாட்டானுங்க அவங்களுடைய தேர்தல் வரைவறிக்கைய. ஏன்னா அதுக்கு போய் திருப்பி போய் படிக்கவும் மாட்டாங்கல்ல, நம்ம தான் போய் படிக்கணும். சார், திமுக அரசு 346ல நீங்க இதை சொல்லியிருந்தீங்க, இதை நிறைவேற்றினீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டா அப்பதான் அவனே புரட்டி பார்ப்பான் அந்த புக்கை. அந்த லட்சணத்துல தான் இருக்கு நம்மளுடைய திமுக அதிமுக. இப்ப இப்படி இருக்கிற ஒரு சூழல்ல மக்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நீங்க வேணா பாருங்க, வரிசையா கடந்த 6 மாசத்துல திமுகவின் திட்டங்கள் அப்படி சீட்டுக்கட்டு மாதிரி ஒன்னொன்னா தமிழ்நாடு தலை குனியாது, என்னவோ முதல்வன் திட்டம், அதுக்கப்புறம் மகளிர் திட்டம், அப்புறம் கனவு திட்டம், அப்புறம் மடிக்கணினி திட்டம். நான் நினைக்கிறேன் இந்த 5 வருஷம் அவங்க ஆட்சி செய்யலன்னு நினைக்கிறேன். இந்த 6 மாசம் இந்த ப்ரொமோஷனுக்காக வேலையை தான் அவன் செஞ்சிருப்பான். இந்த 6 மாசம் என்னெல்லாம் ப்ரொமோஷன் கொண்டு வரலாம் மக்களை ஏமாத்துறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டீமே போட்டு 6 மாசம் ஒவ்வொன்றும் அதை செயல்படுத்துவதற்கு இந்த மாநகராட்சியும் இந்த மாவட்ட ஆட்சியாளர்களும் இருக்கிறார்கள். அதை நம்ம கண்கூடாக பார்க்கிறோம். ஆனா நம்மளுடைய பிள்ளைகள், நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்கள், உறுப்பினர்கள், நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகள், அவங்களுக்கும் மற்ற கட்சியினருக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு. நிறைய பேர் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நிறைய பேர் பேசுறத. யாருமே நான் வந்தா இலவசம் கொடுப்பேன், நாங்க இதை செய்வோம் அதை செய்வோம்லாம் சொல்ல மாட்டாங்க. பேசுற எல்லார்கிட்டையுமே ஒரே உணர்வு இருக்கும், இந்த மண்ணையும் மக்களையும் உயிரா நேசிக்கிற உணர்வு தான் அது. அவன்கிட்ட அது இருக்காது. நான் உங்களுக்கு வந்தா இதை செய்வேன், 1000 ரூபாய் தருவேன், 2000 ரூபாய் தருவேன், ஃப்ரீ இலவச பஸ் பாஸ் தருவேன், இப்படியான விளம்பர அரசியல் செய்வார்களே தவிர இந்த மண்ணையும் மக்களையும் உயிரா நேசிக்கும் ஒரு கட்சி என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். ஏன்னா எங்க வளர்ப்பு அப்படி. நாங்க பெரியார் பாசறையிலிருந்து வரல, எங்க அண்ணன் சீமானின் பாசறையிலிருந்து வந்து கொண்டிருக்கிறோம். எங்க அண்ணன் சீமானின் பாசறையிலிருந்து வந்து கொண்டிருக்கும் நாம் தமிழர் பிள்ளைகள் இந்த மக்களையும் மண்ணையும் உயிராய் நேசிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருப்பதால் தான் நாங்கள் இங்கு உங்கள் முன்னாடி நின்று உங்களுடைய வாக்குகளுக்காக இங்கு வந்து நிற்கிறோம்.
ஏன்னா இந்த ஜனநாயகத்துல வாக்கு இல்லாம ஒண்ணுமே செய்ய முடியாது. நான் நல்லவனாவே இருந்தாலும், உங்களுக்கு நல்லது செய்யணும்னு எண்ணம் இருந்தாலும், நீங்கள் இந்த வாக்கை விவசாயிக்கு செலுத்தாத வரை நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்று உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி கடந்த 15 ஆண்டுகளாக மக்கள் அரசியல்ல மக்களோடு நின்று எல்லா போராட்டங்களையும் நின்று மக்களுக்காக குரல் கொடுத்து இன்னைக்கு திமுகவும் அதிமுக அரசும் நிறைவேற்றக்கூடிய ஒவ்வொரு கொள்கைகளும் நாம் தமிழர் கட்சியின் கொள்கைகள் தான். எல்லாத்துலயுமே இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் நடத்துகிறது ஒரு பேரலல் கவர்மெண்ட். அவர் பேசுறது கொள்கையா வரும், ஜீவோவா வரும். ஏன்னா பயம், ஏன்னா கொண்ட கொள்கையின் தலைவன் அப்படி, எங்க தலைவன் அப்படி, அதனால அந்த பயம் இருக்கும். எந்த சமரசுமே இல்லாமல் ஒரு கட்சி இன்னைக்கு இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். இந்த மக்களையும் மண்ணையும் உயிராய் நேசித்து கல்விக்கென்று கொள்கை, மருத்துவத்திற்கென்று ஒரு கொள்கை, விவசாயத்திற்கென்று ஒரு கொள்கை, நீர் மேம்பாட்டுக்கென்று ஒரு கொள்கை, அதே மாதிரி பசுமை சோலைகள், தற்சார்பு பொருளாதாரம், இவை உள்ளடக்கிய ஒரு பொருளாதார கொள்கை, இவை அனைத்தும் கூடிய ஒரு ஆட்சி. அதை கொடுப்பதற்குத்தான் நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் போட்டியிடுகிறது. உங்களை ஏமாற்றும் வெற்று வாக்குறுதிகளை நம்பி மறுபடியும் மறுபடியும் பல தலைமுறைகளை அடமானம் வைக்காமல் ஒரு தூய தமிழ் தேசிய அரசியலை நிறுவுவதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த 2026 அமையும் என்று நம்பி 2026 தம்பி முத்துக்குமார் அவர்களுக்கு உங்களுடைய வாக்குகளை விவசாய சின்னத்தில் தந்து பெருவாரியாக வெற்றி பெற செய்து ஒரு மாற்றத்தை நாம் தமிழர் கட்சி நாகர்கோயில் நிறுவதற்காக இந்த தேர்தல் அமையட்டும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
தரமற்ற மருத்துவம்.